வணக்கம். நான் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ரிஷிவந்தியத்திலிருந்து பேசுகிறோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் விழா சீரும் சிறப்புமாக நடந்துகிட்ருக்கு. இது இரண்டாம் வருஷம் பொங்கல் எங்களுக்கு. இங்கே வந்து எப்பயுமே கோலாகலமாக நடக்கும். போன வாட்டியும் ரொம்ப கோலாகலமாக நடந்துச்சு. அதே போல் இந்த வாட்டியும் பரதநாட்டியம், நடன போட்டி, உரியடித்தல், லெமன் ஸ்பூன் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி மாணவர்கள் அனைவரும் நடனமாடி சிறப்பாக கொண்டாடிட்டு வரோம். இது எங்களுக்கு ரொம்ப புதுசாகவும் இருக்குது, ரொம்ப நல்லாவும் இருக்குது. கல்லூரிக்குள்ள ரொம்ப மாணவர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த பொங்கலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கல் எங்களுக்கு சிறப்பாக போகுது.
அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ரிஷிவந்தியம் சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நம்ம ரிஷிவந்தியம் கலை கல்லூரியில் பொங்கல் வைக்கிறோம். இது வந்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் அந்த பொங்கல் வச்சது. இப்போ சீரு சிறப்பமாக இருக்குதுங்க, பார்த்துங்க. பொங்கலோ பொங்கல்.
அரசு கலைக்கல்லூரி நம்ம பாவந்தூர் கிராமத்தில் தான் அமைந்திருக்கு. இன்று சீரும் சிறப்புமாக நம்மளுடைய தமிழர்களின் பாரம்பரியமான பொங்கல் பண்டிகையை கொண்டாடிட்டு இருக்காங்க. காலேஜில் படிக்கிற அனைத்து ஸ்டூடெண்ட்ஸும் மிக பிரம்மாண்டமாக இன்று பொங்கல் திருவிழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களுடைய காலேஜ் எந்த காலேஜில் நீங்கள் படிக்கிறீங்கன்னன்றது கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நிறையா பேர் நீங்கள் பொங்கல் நிறையா பேர் நீங்கள் பொங்கல் பண்டிகையை உங்கள் காலேஜில் கொண்டாடிருப்பீங்க. எந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடினீங்க என்னன்றதையும்.